ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற இந்த மே மாதம் முழுவதுமே மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி தரப்போகிறார், கிரக அமைப்புகளானது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான முறையில இருக்க போகிறதா இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்ம வராம பார்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பலருமே பார்த்தீங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய அருளாசியால வரப்போகின்ற மே மாதமானது உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த மே மாதமானது வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளால் நிறைந்து உள்ளது அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய வளர்ச்சியில ஒரு படி முன்னேற்றமானது காணப்பட போகிறது. உங்களுடைய தொழில் மற்றும் நிதி விஷயங்கள்ல நீங்க மிகவுமே சிறப்பாக செயல்பட முடியுங்க. இருப்பினுமே தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பொறுப்புகளை சமநிலைப்படுத்துவதும் மிகவுமே முக்கியம் அப்படின்னு மேசராசி நேயர்களுக்கு சொல்லலாங்க. சொத்து மற்றும் வீட்டு விஷயங்கள்ல அதிகமாக கவனமானது தேவைப்படுகிறது. இந்த மே மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற போகிறது. இந்த மாதாந்திர கணிப்பானது அனைத்து முக்கியமான பெயர்ச்சிகளையும் கருத்தில் கொண்டுதான் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. உங்களுடைய லக்னம் மற்றும் உங்களுடைய சந்திர ராசிக்கு ஏற்ப பெயர்ச்சிகளானது பார்த்தீங்கன்னா பார்க்கப்பட்டு இருக்குங்க. அதாவது இனி வரப்போகின்ற இந்த மே மாதமானது மேசராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு நிலையான தொழில் வளர்ச்சியானது கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. சூரியன் ஆரம்பத்துல உங்களுடைய முதல் வீட்டில தான் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இது பணியிடத்துல உங்களுக்கு நம்பிக்கையையும் ஒரு நல்ல தெளிவையும் ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க முன்முயற்சி எடுக்கலாங்க. எந்த அளவுக்கு நீங்க முன்முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவிற்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதோடு தொழில் ரீதியாகவும் சிறப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணியாற்றலாம். அதாவது நாளைக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே ஓரளவுக்கு கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள், பேசிக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போதே நீங்கள் பார்த்து வச்சுட்டிங்கன்னா நாளைய நாள் அந்த விஷயங்களை எளிமையாக செய்து முடித்து நீங்கள் உரிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் இருந்து பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் முன்கூட்டியே கொஞ்சம் முயற்சி செய்து அதற்காக பிளான் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் அடுத்த நாள் செயல்படும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியாக அந்த நேரத்துக்குள்ள உங்களுடைய வேலையையும் முடித்து காட்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நன்மதிப்பையும் பெற்றுக்கொள்ளலாம். சூரியன் ஏழாவது வீட்டை பார்க்க போகிறார். கூட்டாண்மை இல்லைன்னா வந்து குழு பணியில நீங்க சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாய் இருக்கலாங்க. மேலும் மே 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய இரண்டாவது வீட்டிற்குள்ள நுழைய போகிறார். உங்களுடைய கவனமானது நிதி வெகுமதிகள் மற்றும் நடைமுறை விஷயங்கள்ல மாறக்கூடுங்க. மே 7 முதல் மே 23 வரைக்கும் புதனுடைய பெயர்ச்சியுமே உங்களை மேலுமே பார்த்தீங்கன்னா தெளிவாகவும் வற்புறுத்தக்கூடியதாகவும் மாற்றக்கூடுங்க. வாடிக்கையாளர்களுடைய தொடர்பு, வேலையுடைய நேர்காணல்கள் மற்றும் தொழில்முறை திட்டங்கள் மூலமாக நீங்க நிறைய லாபத்தை பார்க்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. குரு மே 14ஆம் தேதி முதல் மூன்றாவது வீட்டிற்குள்ள பெயர்ச்சி அடைய போகிறார். இது செல்வாக்கு மிக்கவர்களுடன் இணைவதற்கான உங்களுடைய திறனை மேம்படுத்துகிறது என்றே சொல்லலாங்க. இந்த நேர காலத்துல சில பெரிய மனிதர்களுடைய நட்பானது கிடைக்க கொடுங்க. அவங்களுடைய நட்பின் மூலமாக சில விஷயங்களை எளிமையாக நீங்க செய்து முடிப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பெயர்ச்சியானது குறுகிய பயணங்கள் இல்லைன்னா எழுத்து தொடர்பான தொழில்களை ஆதரிக்கிறது. செவ்வாய் நான்காம் வீட்டில் பலவீனமாக இருந்ததால பணியிடத்துல மன அழுத்தங்களானது அவ்வப்போது ஏற்படலாங்க. இது மறைமுகமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா பதற்றம் இல்லைன்னா உணர்ச்சியில சோர்வு போன்றவை எல்லாமே ஏற்படுவதற்கான காரணமாகவும் பார்த்தீங்கன்னா அமையலாங்க. அடுத்து நிதி சார்ந்த விஷயங்கள். இந்த மே மாதத்துல முக்கிய கவனம் நிதி விஷயங்களாகவே இருக்கலாங்க. மே மாதத்துடைய முதல் பாதியில சூரியனும் குருவும் உங்களுடைய வீட்டை இரண்டாவது வீட்டை செயல்படுத்துகின்றார்கள். இது குறிப்பாக சுய முயற்சி மற்றும் பேச்சு மூலமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடும். மே 23ஆம் தேதிக்குள்ள புதன் இந்த வீட்டில் சேருவார். இது உங்களுடைய நிதி திட்டமிடல் மற்றும் பேச்சுவார்த்தைகளை அதிகரிக்க செய்யுங்க. 12ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய ஆடம்பரங்கள், பயணம் இல்லைன்னா வந்து ஆன்மீக நோக்கங்களுக்கான செலவை அதிகரிக்கக்கூடும். குரு மூன்றாம் வீட்டிற்கு செல்வதால உடன் பிறப்புகள், அண்டை வீட்டார் மற்றும் குறுகிய கால முயற்சிகள் மூலமாக லாபங்களானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மாதத்துடைய நடுப்பகுதியில நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருவின் பெயர்ச்சியானது சில தற்காலிக நிச்சயமற்ற தன்மை இல்லைன்னா வந்து நிதி வருமானத்துல தாமதங்களை ஏற்படுத்தலாம். மே 18ஆம் தேதி ராகு கேதுவுடைய பெயர்ச்சியானது உங்களுடைய நீண்டகால வருமான யுத்தியை மாற்றக் கொடுங்க.
இது முழு சங்கமங்கள் இல்லைனா ஊக முயற்சிகளுக்கு உங்களுடைய கவனத்தை ஈர்க்க கொடுங்க. அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 4ஆம் வீட்டில் பலவீனம் அடைவதால் ஆரோக்கியத்தில் மிகவுமே கவனம் செலுத்த வேண்டுங்க. இது உணர்ச்சி, மன அழுத்தம், தொந்தரவு செய்யப்பட்ட தூக்கம் இல்லைனா மார்பு, வயிறு தொடர்பான கவலைகளாக வெளிப்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். மன அழுத்தத்தை வைத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்திட்டு வாங்க. இதன் மூலமாக மன அழுத்தத்தை நீங்க குறைத்து கொள்ளலாம். மன அழுத்தம் இல்லை அப்படின்னாவே நல்லபடியாக தூக்கம் வரும். தூக்கம் வந்தாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுது இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ தூக்கம் இருந்தாவே ஒரு மனுஷனுக்கு அனைத்து விதமான எந்தவித கோளாறுகளும் ஆரோக்கிய ரீதியாக வராது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் இதற்கு தகுந்தாற் போல நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. இல்லை என்றால் தேவையில்லாத உடல் ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் தொழில் ரீதியாக சில எதிர்பார்க்காத முன்னேற்றத்தை பார்த்து இருந்தாலுமே அந்த விஷயங்களிலுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொண்டால் நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. 12ஆம் வீட்டில் சனி மற்றும் ராகு சஞ்சரிப்பது பொறுப்புகள் இல்லைன்னா வேலையில அழுத்தம் காரணமாக குடும்பத்தில் இருந்து பிரிந்து இருப்பதை குறிக்கிறது. இருப்பினுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இங்கே பாசம் மற்றும் அக்கறையுடைய தருணங்களை குறிக்கிறது. குறிப்பாக நீங்க அன்புக்குரியவர்களுக்காக தியாகங்களை செய்தால் மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு 11ஆம் வீட்டிற்கு செல்வார். சமூக தொடர்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படலாம். தகவல் தொடர்பு திறந்ததாகவும் பார்த்தீங்கன்னா தொடர்பு அதே போல் பார்த்தீங்கன்னா பொறுமையாகவும் இருந்தால் நல்லிணக்கணம் படிப்படியாக மேம்பட ஆரம்பிக்குங்க. அடுத்து மேசராசி நேயர்களுடைய கல்வி சார்ந்த வாழ்க்கை. இந்த மே மாதமானது மாணவர்கள் கலவையான பலன்களை அனுபவிக்க போகிறார்கள். மே மாதத்தினுடைய நடுப்பகுதி வரைக்குமே 2ஆம் வீட்டில் குரு சஞ்சரிப்பது கற்றலை ஆதரிப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிதி, பேச்சு இல்லைன்னா மொழிகளில் 3வது வீட்டிற்கு சென்ற பிறகு ஆர்வமானது அதிகரிக்க போகிறது மற்றும் புதிய பாடங்களை ஆராயக்கூடிய விருப்பமானது இருக்கும். இருப்பினுமே 4வது வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது ஒரு திசை திருப்பப்பட்ட மனதை உருவாக்க கொடுங்க. வீட்டில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். மே 18 முதல் கேது 5ஆம் வீட்டிற்கு செல்ல போகிறார். இது வழக்கமான கல்வி பணிகளில் ஒழுங்கற்ற கவனம் இல்லைனா ஆர்வமின்மையை ஏற்படுத்த கொடுங்க. மாணவர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் மற்றும் கவனச்சிதறல்களை தவிர்க்க வேண்டியதும் மிகவும் அவசியங்க. குழுவாக படிப்பது இல்லைனா வழிகாட்டுதல் உந்துதலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பராமரிக்க உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மே மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு மாற்றம் மற்றும் சுய பரிசோதனைக்கான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. புதன் மற்றும் குருவுடைய சாதகமான சஞ்சாரங்களால் நீங்கள் ஆதரிக்கப்படுவீர்கள். மன தெளிவு காரணமாக தொழில் மற்றும் கல்வி நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
உணர்ச்சி விஷயங்கள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில கவனமாக இருக்கணும். உங்களுடைய லட்சியத்தை உணர்ச்சி வசப்பட்டு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல இழந்து விடக்கூடாது. உங்களுடைய லட்சியம் எதுவோ அதற்காக நீங்க பயணம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அதுல முன்னேற்றத்தையும் வெற்றியையும் பார்ப்பீர்கள். வரவிருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தயாராக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம். அப்படி செய்கின்ற பட்சத்தில் நீங்கள் நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடும். எது செய்வதாக இருந்தாலும் 1க்கு 2 முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்தினீங்கன்னா அந்த விஷயங்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும் அப்படிங்கிறதுல மேசராசி நேயர்களுக்கு சந்தேகமே வேண்டாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.